Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, என் நெற்றியை தொட்டுவிட்டு இப்பதிவை முழுமையாக கேள். நீ நினைத்தது அப்படியே உனக்கு நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் நீ நினைத்தபடி எதுவுமே நடக்கவில்லை என்று இன்று வரை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் ஒன்று நினைக்கவே நடப்பது அதற்கு மாறாக என்று வருத்தம் கொள்கின்றாய். என் பிள்ளையே, நீ என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. உனக்காகவே வந்திருக்கின்றேன். உன் அப்பா நான் சொல்வது உண்மைதான் தங்கமே. இதை முழுமையாக கேள். வாழ்க்கையில் நீ படும் வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் குறைய போகின்றது. உன் வாழ்க்கைக்கான விடியல் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை ஒதுக்குகின்ற இடத்தில் நீயே ஒளி போல பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றாய் என்பதை அறிந்து கொள் தங்கமே. உன்னை வெறுக்கிறவர்களின் மனதில் கூட ஒரு நாள் உன் நினைவுகள் பசுமையாக மாறும். இன்று உன் வார்த்தைக்கு மதிப்பில்லை என்கிற இடத்தில் நாளை அதே வார்த்தை வழிகாட்டுதலாக பேசப்படும். உலகம் உன்னை மௌனமாக சித்தரித்திருக்கும் பொழுதும் நான் உன் பக்கம் இருந்து உன் நியாயத்தை வெளிக்கொண்டு வருகின்றேன். நிழல் போல பின்தொடரும் துன்பங்கள் கூட உன் ஒளியை மறைக்க முடியாது தங்கமே. அமைதியாக இரு, அன்புடன் செயல்படு. உன்னை நிராகரித்த உலகமே உன்னை உயர்த்தும் பாலமாக நான் மாற்றுவேன். அதுவரை நீ சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். உன் நேரம் வரவில்லை என்றல்ல, நான் உனக்கான சரியான நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன் என்று அர்த்தம். இந்த உலகில் நல்லவர்கள் எப்பொழுதும் தாமதமாகத்தான் ஜெயிக்கிறார்கள் என்பதற்கு காரணம் அவர்கள் நடக்கும் பாதை நீதியின் பாதை. அதில் சோதனைகளே அதிகம், ஆனால் அதன் முடிவு நிலையானது. கெட்டவன் தற்காலிக மகிழ்ச்சி காணலாம், ஆனால் அந்த மகிழ்ச்சி மாயை போல மறைந்துவிடும். உன் நன்மையையும் உன் நேர்மையையும் ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. தாமதமான வெற்றி என்றாலும் அது தெய்வ அருளோடு வரும் வெற்றி. முருகனின் கண் உன்மேல் இருக்கின்றது. நீ நடக்கின்ற பாதை நியாயமானது என்றால் ஜெயம் உன்னை விட்டு ஒரு நாளும் தப்பாது தங்கமே. நான் உன் அருகிலேயே இருந்து உனக்கான அனைத்து வேலைகளையும் செய்து கொடுக்கின்றேன். சக மனிதரிடம் அன்பில்லாமல் நடந்து கொண்டு கடவுளிடம் பக்தி காட்டுவது உண்மையான பக்தி அல்ல. மனிதனை வதைத்துவிட்டு என்னிடம் மலர் தூவி வழிபட்டால் அதில் அருள் இல்லை. நான் வாழும் இடம் கோவில் மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரின் உள்ளத்திலும் இருக்கின்றேன். ஒருவரை புண்படுத்துவது என்னையே புண்படுத்துவதற்கு சமம். அதனால் முதலில் மனிதனாக இரு, அன்பாக இரு, பாசமாக அனைவரிடத்திலும் நடந்து கொள். உன் கருணைதான் உன் காணிக்கை, உன் நற்குணமே உன் வழிபாடு.
அப்படி செயல்பட்டால் நானே உன்னிடத்தில் உன் அருகில் இருப்பதற்கு சமமாகும். உன் வாழ்வில் என் அருளாய் நான் நிச்சயமாக வெளிப்படுத்துவேன். இதுவரை நீ நடக்கவில்லை என்று எண்ணிய அத்தனை விஷயங்களும் நடக்கப் போகின்றது. நீ நினைத்தது அப்படியே பலிக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.